நண்பர்களே வணக்கம். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்ற மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டது. இது எல்லாம் அதை பற்றி நம்மளும் 2-3 வீடியோ போட்டிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியான வீடியோ இது. இப்போது மாநில சர்க்கார் வந்து சிபிஐக்கு கொண்டு போக மாட்டோம்னு சொல்லி கோர்ட்டில் சொன்னது, கோர்ட்டு ஏற்றுக்கிட்டு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்கங்கிற மாதிரி செய்தி வருது. மத்திய தேசிய மகளிர் ஆணையம், நேஷ்னல் உமன் கமிஷன், அவங்க டீம் வந்து விசாரிச்சுட்டு அவங்க என்ன போகிறாங்க, நான் எங்களுடைய அறிக்கை வந்து நாங்கள் சப்மிட் பண்ணிடுவோம், இதில் குறைகள் வந்து போலீஸ்டே இருக்குது, அரசாங்க தரப்பில் இருக்குங்கிற மாதிரி, யூனிவர்சிட்டி தரப்பில் இருக்குங்கிற மாதிரி அவங்க ஒரு பேட்டி கொடுத்துட்டு போகிறதுக்கு முன்னாடி, ஏர்போர்ட் போகிறதுக்கு முன்னாடி, அதாவது திரும்பி டெல்லி போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட் என்ன வருதுன்னு பார்ப்போம். அதை ஏன்னா திமுக காரங்க வந்து இதை பற்றி பேசினாலே பெண்களை கல்வி கற்க விடாமல் தடுக்கும் கூட்டம்னு என்னென்ன அபத்தமான இவங்க பேசி பேசியே அதை ஸ்டாலினே வருது பேச்சில், நாங்கள் பேசி பேசி வளர்ந்தவர்கள், பேசி பேசி இந்த கழகங்கள் வந்து ஊரை ஏமாற்றி கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. அந்த காலத்தை வந்து வெற்று பேச்சாலும் மாலை நேரத்து பல்கலைக்கழகம் என்று கூறிக்கொண்டு அபத்தமான கண்ணியமற்ற ஆபாசமான பேசியவர்களை வளர்த்து விட்டது இந்த திராவிட கட்சிகள். குறிப்பாக நான் ஏற்கனவே அதை பற்றி பேசியிருக்கிறேன். வெற்றிவேந்தன், அப்புறம் மதுரை தீப்பொறி ஆறுமுகம், இந்த மாதிரி பேச்சாளர்கள்லாம் வந்து மிக மிக கண்ணியம் இல்லாமல் ஆபாசமாக பேசுவார். இப்போ வந்து ஒரு கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தன், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பேரை சொல்கிறாங்க, அவன் அந்த வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மனிதர்களை வளர்த்து விடும் கட்சி திமுக. இப்போ அந்த கட்சி ஆளே கிடையாதுன்னு ஒன்றை சொல்லி பார்த்துட்டு அது மாற்றி மாற்றி ப்ரூஃபெல்லாம் அவன் சைதாப்பேட்டையில் உள்ள வட்டத்தில் உள்ள இளைஞர் அணிகளோட ஒரு முக்கியமான ஆள் அப்படிங்கிற மாதிரி தகவல் வர சொன்னேன். அதுக்கு பதில் சொல்லாமல் இவங்க இந்த விவகாரத்தை அரசியல் செய்து பெண்களை படிக்க விடாமல் இருக்காங்க. என்னையா அபத்தமான வாதமாக இருக்குது. ஒரு பக்கம் சொல்கிறது அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே போலீஸே போக முடியாதுன்னு சொல்லி அரசாங்கம் சொல்லுது. போலீஸே போக முடியாதுன்னு இவங்க பெருமை பேத்துகிற இடத்துக்குள்ளே வந்து கிரிமினல் உள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். கேட்டால் அவன் பொண்டாட்டி வந்து டெம்பரரி ஜாப்பில் கான்ட்ராக்ட் பேசிஸ் இருக்கான், அதனால் இவர் உள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கிறாராம். பொண்டாட்டி வேலை தான் புருஷனை சுற்ற விடுவாங்களா என்ன? அண்ட் is history seater, அதாவது சரித்திர பதிவேடு கொண்ட குற்றவாளி. 20 கேஸ்க்கு மேலே இருக்குது. போலீஸ்காரங்க இவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கிறாங்க. 20 கேஸ் இருக்குது, இவங்களுக்கு தெரியாதா என்ன? எல்லாம் அபத்தமான வாதம். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி துக்ளக் ஆண்டு விழாவில் வந்து பழ கருப்பையா பேசியிருந்தார்.
இன்றைக்கு கருணாநிதி போன்ற தலைவர்கள் இளைஞர்களை பொது வாழ்க்கைக்கு வாருங்கள் என்று அழைக்கிறார்கள். நாட்டில் உள்ள அயோக்கியனெல்லாம் தலைவர் நம்மைத்தான் அழைக்கிறார் என்று.
அவர் வந்து என்ன சொன்னார்னா, அந்த துக்ளக் ஆண்டு விழாவுக்கு நானும் போயிருந்தேன். பழ கருப்பையா பேசினது மிகவும் அற்புதமான வாதம். எப்படி பேசியிருந்தாருன்னா, சுதந்திரத்து போராட்டத்து காலத்தில் வந்து மகாத்மா காந்தி வந்து இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று அழைத்தார். நாட்டில் இருக்க யோக்கியெல்லாம் நம்மளை தான் கூப்பிட்றாருன்னு சொல்லி வந்தாங்க. அப்படி வந்தது தான் காமராஜ், ராஜாஜி போன்ற மகா உன்னத தலைவர்கள் அப்படின்னாரு. அதே மாதிரி கருணாநிதியும் இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும்னு சொன்ன உடனே நாட்டில் இருக்க அயோக்கியெல்லாம் நம்மளை தான் கூப்பிட்றாருன்னு சொல்லி வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். அவர் என்ன கருத்தில் சொன்னாரோ, திமுக இந்த மாதிரி குற்றவாளிகள் கூடாரமாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்துக்கே இடமில்லை. ஒரு ஹிஸ்ட்ரி சீட்டு வந்து பொறுப்பில் இருந்துக்கிட்டு அவன் அந்த அட்டுழியம் பண்ணியிருக்கான். இப்போ பிரச்சனை வளர்த்துக்கிட்டு போகுதுன்னு தெரிஞ்ச உடனே மொதல் அவன் கட்சியில் இல்லைனாங்க. இப்போ அதுக்கு பதில் சொல்லாமல் அதை பற்றி பேசுனா பெண்களை படிக்க விடாமல் ஆக்கிறதுக்கு பண்ணுறாங்க. என்னையா படிக்க விடாமல் ஆக்குறீங்க? படிக்க போகிற இடத்துல காலேஜுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ரவுடிகள் உள்ளே வந்து பண்ணுறாங்க. அவங்கள தயவுதாட்சணம் இல்லாமல் அது யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுத்தணும். அந்த கட்சிக்காரங்களை தான் கட்சியை விட்டு நீக்கிட்டு நடவடிக்கை வந்து போலீஸ் நடவடிக்கை தயவுதாட்சணம் இல்லாமல் எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலே பாதி பிரச்சனை ஆட்சிக்கு இல்லாமல் போயிருக்கும். சப்ப கட்டுறது ஜால்ஜாப் சொல்கிற வேலையை செய்யும்போது இந்த யார் அந்த சாருங்கிற கேள்வி இப்போது, ஏன்னா அந்த பெண் குற்றத்தில் குற்றச்சாட்டு சொல்லும்போது இவன் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கும்போது யார்கிட்டயோ சார் சார்னு பேசிக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிற மாதிரியும், அது மட்டும் இல்லை, பொறுக்கி வந்து அந்த பெண்கிட்ட அந்த சாரிடமும் நீ இருக்கணுங்கிற மாதிரி பேசுனாங்கிற மாதிரி ஒரு செய்திகள்லாம் வந்தது. அப்படி குற்றச்சாட்டு சொன்னாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது இதை தீர விசாரித்து உண்மையிலே அது யார் என்பதை கவனிப்பதற்கு போலீஸ்க்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து செய்பவர்கள் நல்ல ஆட்சியாளர் என்று நாம் சொல்லலாம். இவர்கள் சால்ஜாப் சொல்வதையும் மறைப்பதும், இதில் இந்த இவன் ஞானசேகரன் இப்போ குற்றவாளின்னு சொல்லி இருக்கிறவனை பற்றி இது ஹிஸ்ட்ரி சீட்டர்னா இப்போ வர்ற தகவல்கள், அவன் ஆள் கடத்தி பணம் பறிக்கிற வேலையிலேருந்தும் அரெஸ்ட் ஆனவனா. ஆள் கடத்தி ரேன்சம் பணம் கொடுத்தா தான் ஆளை விடுவோங்கிற மாதிரி அந்த மாதிரி அவ்வளவு அயோக்கியத்தனம் செய்யக்கூடிய ஒருவன் அந்த மாதிரி குற்றச்சாட்டில் வந்திருக்கான். பள்ளிக்கரணை ஏரியாவில் வந்து வீடு பூட்டியிருக்கிற வீடுகளில் கொள்ளையடிக்கிறதும், தனியாக இருக்க பெண்களை சில்மிசம் பண்ணுறதும், இந்த மாதிரி நிறைய கேஸ் அவன் மேலே இருக்கிறதாகவும், அது மாதிரி ஏற்கனவே அதை கனிமொழியும் பேசியிருந்தாங்க. அதிமுக ஆட்சி காலத்திலேயே இவன் மேலே குற்றச்சாட்டு இருந்தது. அதை இந்த மாதிரி பாலியல் சீண்டலும் செயின் பறிப்பு வந்தது. வெறும் செயின் பறிப்புன்னு போட்டதுனால தான் இவன் இப்படி வளர்ந்துட்டான். செயின் பறிப்பு கேஸ் போட்டால் நீங்கள் கட்சியில் பொறுப்பெல்லாம் கொடுத்து வச்சுருக்கிறீங்க. என்ன வாதம் அது? அபத்தமான வாதம். குற்றவாளி அப்போ பழகற்பே சொன்ன மாதிரிலாம் ஆகிப்போச்சு. இந்த மாதிரி திமுக இந்த விஷயத்தில் அவர்கள் நேர்மையாக நடப்பவர்கள் என்றால் இந்த விஷயத்தில் முழுக்க முழுக்க போலீஸுக்கு முழு உரிமை சுதந்திரம் கொடுத்து குற்றவாளி யாராக இருந்தாலும் அந்த சாரணம் யாரை சொன்னாங்கிறது வெளிவர்ற அளவுக்கு நடக்குமே. ஆனால் அப்போது அவர்கள் பெருமையாக சொல்லிக்கொள்ளலாம், நாங்கள் குற்றத்தை தடுப்பதற்காக சட்டப்பூர்வமாக எல்லா நடவடிக்கையும் சரியாக செய்கிறோம் என்று அவர்கள் பேசுவதில் ஒரு நியாயம் இருக்கும். இப்போது செய்வதெல்லாம் வெறும் சால்ஜாப்பு, ஏமாற்று வேலை என்பது நம் கருத்து. மக்கள் புரிந்து கொள்வார்கள். இவர்கள் 200 சீட்டுக்கு மேலே அடுத்த 2026 தேர்தலில் எடுக்க போகிறாங்க, பார்க்கலாம். இவங்க போகிற வேகத்தை பார்த்தா 200 சீட்டில் முதல் டெபாசிட் வாங்குறாங்களான்னு கேட்கல. டெபாசிட் வாங்கினா பெருமைன்னு சொல்கிற அளவுக்கு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. மக்கள் கோபம் வந்த பொழுது திமுக 4 சீட்டு கூட வாங்க முடியாமல் இருந்த காலம் உண்டு, 2 சீட்டு போகிற காலமும் நடந்தது உண்டு. அதனால் மக்கள் கோபத்திற்கு ஆளானார்கள் என்றால் இவர்கள் என்ன பணம் செலவழித்தாலும் என்ன அதிகார துஷ்பிரயோகம் பண்ணாலும் தேர்தல் தோல்வி என்பது சரியான பரிசாக மக்கள் கொடுப்பார்கள் என்பது நம் கருத்து. மற்ற விஷயங்களை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.